வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் டெல்லி பயணத்தை முடிச்சு தமிழகம் திரும்பியிருக்காரு. டெல்லியில அமித்ஷாவுடன் நடந்த ஆலோசனையில அமித்ஷா EPS கிட்ட கரார் காட்டியதாக தமிழக மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. நம்ம தமிழக மீடியாக்களை நம்ப முடியாது. மேபி அமித்ஷா கரார் காட்டியிருக்கலாம். ஏன்னா 12 விழுக்காடு ஓட்சாரு பாஜக கிட்ட இருக்கு. அதுக்கு ஏற்றவாறு தொகுதிகள் ஒதுக்கப்படணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கலாம். ஒருவேளை மீடியாக்கள் இப்படியே அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி டிபேட்டை உருவாக்கி கூட்டணியை எப்படியாவது உடைச்சிடணும், அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்லாத மாதிரி மக்கள்கிட்ட காட்டினாதான் திமுக ஈஸியா ஜெயிப்பாங்க அப்படின்னு தமிழக மீடியாக்கள் போடக்கூடிய பிளானா கூட இருக்கலாம். எது உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க? கரார் காட்டியதாக செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. 56 தொகுதிகளும் 3 அமைச்சர் பதவியும் தேர்தல் முடிவுக்கு பிறகு நம்ம கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பாஜகவுக்கு 3 அமைச்சர் பதவி வழங்கணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னதாக செய்திகளை பார்க்கிறோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது கூட்டணி கட்சிகளுடைய உரிமை அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். பாஜக மட்டும் கிடையாது, காங்கிரஸும் திமுக கூட்டணியில அமைச்சர் பதவி அதிகாரத்தில் பங்கை கேட்கணும். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்களுடைய வாக்குகளும் முக்கியம், கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் முக்கியம். ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மட்டும் திராவிட கட்சிகள் மட்டும் அதிகாரத்தை அனுபவிக்கிறாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த நிலைமை மாறணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். 56 தொகுதி 3 அமைச்சர் பதவி அப்படிங்கிறது சரியான ஒரு டீலிங்காக நான் பார்க்குறேன். பாஜக இதை சரியாக காய்களை நகர்த்தி இதை கேட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னாலே வேற லெவல், நல்ல ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் தேர்தல். அண்ணாமலையுடைய கடந்த 4 வருட உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாக இதை டெஃபினட்டாக நம்மளால எடுத்துக்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது டாபிக்கு, காஃபி எக்ஸ்போர்ட்ல நம்ம இந்தியா சாதனை படைச்சிருக்குங்க. எல்லா செக்டார்லையும் இந்த ஏற்றுமதியில நம்ம சாதனை படைச்சுக்கு இருக்கோம். அது டிஃபென்ஸ் செக்டாராக இருக்கட்டும், manufacturing sector, food processing sector, agriculture sector, இது மாதிரி எல்லாத்துலேயும் எக்ஸ்போர்ட்டில் நம்ம அச்சீவ் பண்ணிக்கிருக்கோம். அந்த வகையில் இப்போ காஃபி எக்ஸ்போர்ட் 2025 நம்ம காஃபி எக்ஸ்போர்ட்டு 2 பில்லியன் அமெரிக்க டாலரை கிராஸ் பண்ணியிருக்கான் 2025ல. 2 பில்லியன் அமெரிக்க டாலர்னா இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட 18,000லேருந்து 19,000 கோடி. டாப் பையர்ஸ் யார் தெரியுமா? ரஷ்யா, இத்தாலி. ரஷ்யாவும் இத்தாலியும் தான் இந்தியா கிட்ட இருந்து அதிகமாக காஃபி இறக்குமதி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ராமதாஸ் இன்னைக்கு காலையில திமுக ஆட்சி குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸ்டாலின் ஆட்சி நன்றாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். அப்போ திமுக கூட்டணியில சேருவதற்கு ராமதாஸ் விரும்புகிறாரோ? நம்ம சொன்னோம்ல, இந்த பாயிண்ட்ல தான் அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர அன்புமணி விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணியில சேர விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. இந்த டாபிக் தான் இருவருக்கும் இடையே மோதலை ஏற்படுத்துனுச்சு. இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு நம்ம முந்தானேத்து போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம்.
அன்புமணி என்ன பண்ணியிருக்காரு? என் டீம் தான் பாமக, மாம்பழ சின்னம் எனக்கு தான் அப்படின்னு அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்திருக்காரு. அதாவது என்டிஏல போய் சேர்ந்திருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இப்போ ராமதாஸ் அவர்கள் இந்த பரபரப்பான சூழல்ல ஸ்டாலின் ஆட்சி நன்றாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. கூடிய விரைவாக திமுக கூட்டணியில ராமதாஸ் அவர்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. இது 3. நாலாவது டாபிக், அண்ணாமலை அவர்கள் திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு 2 இடங்கள்ல ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்துருக்கு. ஒரு போராட்டம் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி இருக்காங்க. கடந்த 14 வருடங்களாக வெறும் மாச சம்பளம் 12,500 ரூபா தான் வாங்குறாங்க பகுதி நேர ஆசிரியர்கள். அவங்களுடைய பணியும் நிரந்தரம் செய்யப்படலை. பணியை நிரந்தரம் பண்ணணும், ப்ராப்பரான ஊதியம் வழங்கணும் அப்படின்னு தொடர் போராட்டங்களை பகுதி நேர ஆசிரியர்கள் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் அப்படிங்கிறத வலியுறுத்தி கடந்த 15 நாட்களாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. இன்னைக்கு கோட்டையை நோக்கி பேரணி அப்படிங்கிற போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க இடைநிலை ஆசிரியர்கள். அறவழியில போராடக்கூடிய ஆசிரியர்களையும் திமுக கவர்மெண்ட் கைது பண்ணக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை மிக கடுமையாக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.